அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு மணி வரை, நான்கு முப்பது மணி வரை. இன்று குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்ருக்கீங்களா? அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல வழி தாங்க நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் மூலமாக தீர்த்து வைப்பார்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய லட்சியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். புதிய தொடர்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் முன்னேற்றம் காணப்படும். பணியில் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய இந்த போக்கு துணையை மகிழ்ச்சியுற செய்யும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் காணப்படுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் மனதில் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இதன் மூலமாக உங்களுடைய கனை கனவுகள் நிறைவேறும். இலக்குகளை அமைத்து கொண்டு செயலாற்றுவது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியில் பணியிடத்தில் உங்களுடைய திறமையை நிரூபிக்க சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்களது திறமைக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் உங்களது துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நீங்கள் இருவரும் ஒட்டுறவையும் இன்று நல்ல பிணைப்பையும் உருவாக்கிக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய சம்பாத்தியம் உயர வாய்ப்பு அதிகம் உள்ளது. பூர்வீக சொத்து வகையில் பணம் வரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் காண உகந்த நாள் அல்ல. இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக போராட வேண்டும். அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஓய்விற்கான நேரம் கிடைக்கும் வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகிறது. முறையாக திட்டமிடுவதன் மூலமாக நன்மை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் ஆரோக்கியமான உறவு காணப்படாது. நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ள சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள். இதனால் தோன்றக்கூடிய பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய நாள் சீராக செல்ல அனுசரணையான போக்கு தேவைப்படுகிறது. சில சமயங்களில் உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு தோன்றலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக இருக்கும். சக பணியாளரிடத்தில் எச்சரிக்கையாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு ஏற்படுத்த நம்பிக்கை தரக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் பாதிப்பு ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய தொடர் முயற்சி மூலமாக வெற்றி பெறுவீர்கள். உறுதியான போக்கு மூலமாக நீங்கள் தடைகளை வெல்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய அனைத்து பணிகளையும் சிரத்தையோடு ஆற்றுவீர்கள். பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பண வரவு காணப்படலாம். வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான உறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பான பலனை கொடுக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். கடின உழைப்பிற்கு நீங்கள் ஊக்கத்தொகை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எந்த குறைபாடும் இருக்காது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். ஆன்மீக நிகழ்ச்சி அல்லது சொற்பொழிவுகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் பதட்டத்தை கொடுக்கலாம். இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் காணப்படக்கூடிய குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இது இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். சவாலான சூழ்நிலை காரணமாக இன்று பதட்டம் காணப்படலாம். இசை கேட்பது மற்றும் திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பதட்டத்தை விலக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக முறையாக திட்டமிடுவதன் மூலமாக பணிகளை சிறப்பாக கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உறவை தக்க வைக்க இன்று எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளும் அணுகுமுறை தேவைப்படுகிறது. இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. இன்று தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படும். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் விளையும். இன்று நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீர்கள். திறமை உங்கள் நண்பர்கள் உட்பட மற்றவரை ஆச்சரியப்படுத்தும். நீங்கள் கவனமாகவும் விழிப்புடனும் உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று வேலையை பொறுத்தவரை பொறுப்புகள் உங்களிடம் அதிகமாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் அர்ப்பணிப்பான பணியின் மூலமாக உயர்வடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் விருப்பப்படி நடந்து கொள்வீர்கள். இது உங்களது துணையை மகிழ்ச்சியுற செய்யும். நேர்மறை காரணமாக இருவருக்கும் இடையே நெருக்கமான பிணைப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு உங்களை மகிழ்ச்சியுற செய்யும். சிறிது பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தெளிவான மனதின் காரணமாக இது சாத்தியப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சம்பவங்கள் சீராக நடைபெற அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. செயல்களில் விவேகம் வேண்டும். முக்கியமான விஷயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சியாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறப்பான விஷயங்களை காண திட்டமிட்டு முறையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குழப்பமான உணர்வு உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்களுக்கு இருவருக்கும் இடையே காணப்படும் திருப்தி மற்றும் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால் அல்லது தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படும். இதனால் உங்களுக்கு வருத்தமும் பதட்டமும் அமைதியின்மையும் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது செயல்திறன் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக சிறப்பாக செயல்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். சுமூகமான பலன் கிடைக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அவ்வளவு எளிதாக இருக்காது. உங்களுடைய இலக்குகளை அடைய முறையாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் மேலதிகாரிகளுடன் பேசும்போது அனுசரித்து செல்ல வேண்டும். பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான உணர்வின் காரணமாக துணையிடத்தில் முரண்பாடு ஏற்படலாம். அத்தகைய உணர்வை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவு அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக உழைப்பு மற்றும் பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.